ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து யார் வந்து இந்த வாரம் வெளியே போவா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய நபராக வந்து விசித்ரா தான் இருக்காங்க. விசித்ராவோட ஓட்டிங் அடிப்படை பார்க்கும்போது ரொம்ப லோவாக தான் இருக்கிறாங்க. அதே போல் வந்து விசித்ராவும் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமும் வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து கேமாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவங்களோட எஃபர்ட்டுங்கிறத போடுவாங்க. பட் ஆனால் வந்து அந்த விஷயத்தில் வந்து அவங்க வந்து ஜெயிக்காமல் போயிடுவாங்க. பட் ஆனால் மக்கள் மனசில் மட்டுமே வந்து விசித்ராவுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே போல் வந்து விசித்ரா வந்து ஒரு சில இடங்களில் வந்து அவங்களே வந்து தேவையில்லாமல் வந்து சண்டை போடுறதா இருக்கட்டும், அதே போல் வந்து அவங்க வந்து ஒரு சில நபர்கள்கிட்ட வந்து பழகக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு செயற்கைத்தனமான ஒரு விஷயமா வந்து பார்க்கும்போதே வந்து தெரிய வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விசித்ரா வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து பழகக்கூடிய விஷயம் வந்து அவங்க உண்மையாக தான் வந்து பழகுறாங்களா, இல்லை வந்து ஒரு நம்ம ஒரு சேஃப்டியான ஒரு கேம் ப்ளே வந்து பண்ணணும், அதுக்காக இங்கே இருக்கவங்கள யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் உள்ளே விளையாடுறாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த பிக்பாஸ் சீசன் 7ல் வந்து யார் வந்து டைட்டில் வின் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்டுகளை தொடர்ந்து கொடுங்க.